நான் தான் கேட்குறேன், சீமான் அண்ணனுக்கும் சரி, உங்களுடைய ஆம குஞ்சுகளுக்கும் சரி, ஒரு நியாயமா பேச மாட்டீங்களா? சரி, விஜய் ஒரு நடிகர், அரசியலுக்கு வந்திருக்காரு, கட்சி வேறுபாடு இருந்தாலும் அவர் வரட்டும், அவரும் ஜனங்களுக்கு நல்லது செய்து தான் வராரு, பார்ப்போம், நானா அவரா பார்த்துருவோம், யார் சரி ஜனங்க ஓட்டு போடுறாங்க பார்த்துருவோம். ஆனா அப்படி சொல்லாம நீ எதுக்கு தேவையில்லாத மற்ற மற்ற கட்சிகள் போல தானே நீங்களும் பேசுறீங்க. ஆமை குஞ்சுகளும் ஆமையும் ஆமைன்னு யாருன்னா சீமானை தான் சொன்னேன். நாம் தமிழர் தம்பிகளும் இப்போதான் இதான் நல்ல சமயம். உங்களுக்கு பல பேருக்கும் விஜயை பிடிச்சிருக்கும், விஜயுடைய படங்களும் பிடிச்சிருக்கும். இதான் சமயம். இந்த நேரம் பார்த்து நீங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில வந்து தவெகவில் சேர்றது தான் மிகப்பெரிய புத்திசாலித்தனம். எது ஜெயிக்க போற குதிரையோ அந்த குதிரை மேல தான் பந்தயம் கட்டணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையும் நல்லபடியா போகும், அந்த குதிரையும் ஜெயிக்கும், லாபங்கள் மூலம் நமக்கு கிடைக்கும். ஜெயிக்காத குதிரைன்னு தெரிஞ்சு போச்சு சீமான். நாம் தமிழர் கட்சி ஜெயிக்காத குதிரை, ஜெயிக்க போறதே கிடையாது. தனிச்சு தனிச்சு நின்று இருக்காரு. இப்போ 2026ல என்னன்னு தெரியல, தனிச்சு தான் போறாரா இல்ல கூட்டணி வைக்க போறாரா ஒன்றும் தெரியல. நீங்க என்ன செய்யணும்னா விஜயோட கட்சியில வந்து சேர்ந்துருங்க. ஆமா, என்ன நீங்க கொள்கை கொள்கை கொள்கை, விஜயோட கொள்கை சரியில்லை அப்படி இப்படி பேசுறீங்க. அங்க ஒரு கால், இங்க ஒரு கொள்கை, அங்க ஒரு கொள்கை. தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ரெண்டும் மிக்ஸ் ஆக்கி அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். எப்படி அந்த கட்சியில போய் சேர்றது? நாம் தமிழ் கட்சியில இருந்துட்டு அதை நினைக்காதீங்க. என்னங்கிறேன், மக்களுக்கு, ரசிகர்களுக்கு, தொண்டர்களுக்கு யாரும் இந்த கொள்கையெல்லாம் பார்க்க போறது கிடையாது. நல்லதா சாப்பாடு தெரியா, வயிறு நிறையுதா, அரசியல் நல்லது சரியா, அதான் என்ன கொள்கை, என்ன கொள்கை, என்னத்த கொள்கை, நாம் தமிழ் கொள்கை. இதை பிடிச்சிட்டே கடை எழுந்திருக்க முடியாம கம்பை ஊனிட்டு தான் நடக்கணும், கம்பை ஊனிட்டே நடக்கணும். வயதும் ஆகி போச்சு சீமானுக்கு, வயசு ஆகி போச்சு, காலங்கள் போச்சு. ஒரு எம்எல்ஏ கூட ஒரு எம்எல்ஏ கூட சீட்டு கூட ஜெயிக்க முடியல. தம்பிகளே, இதான் கடைசி வாய்ப்பு. நீங்க எல்லாம் தவெகவில் வந்து சேர்ந்துருங்க. ஏதெங்கிலும் ஒன்று, ஏதாவது ஒன்று ஜெயிக்கட்டுமே, விஜய் வரட்டுமே, ஜெயிக்க வைங்க, நாடு நல்லா இருக்கும், தமிழகத்தில் வெளியே ஒரு மாற்றம் வரும். நாம் தமிழ் ஜெயிக்காது, நாம் தமிழ் கட்சி ஜெயிக்க போறது இல்லை. எதுக்கு நான் சொன்னேன்ல, ஜெயிக்காத குதிரைக்கு பணம் கட்டாதீங்க, ஜெயிக்காது, அது நடந்தே போகும். நடந்து எப்போ போய் சேரும் சொல்லு? வயசாயிடுமே, இறந்து விடுவோமே, காலங்கள் போயிட்டே இருக்கு. என்ன வேகத்தில் போகுது ஒரு நாள். இந்த வருஷத்துல வேகத்தில் 5 வருஷத்துல வேகத்தில் போகுது. 2000 கொரோனா வந்துட்டு 5 கொரோனா தொடங்கிட்டு 5 வருஷ காலம் வேகம் ஓடி போயிடுச்சு. ஆறாவது வருஷமும் ஆக போகுது. வேகமாக லேட் பண்ணாதீங்க. தவெகவில் சேர்ந்து அந்த கட்சியை ஜெயிக்க வைங்க. நாட்டுக்கு நல்லது. நாம் தமிழரை நம்பாதீங்க, அது முடிஞ்சு போச்சு. புதியதாக வந்த தவெக தான் அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி செல்கிறது. இப்போ பார், வரக்கூடிய எலெக்ஷனில் மிகப்பெரிய நம்பரை கலெக்ட் பண்ண போது. பயப்படாதீங்க, தவெகவுக்கு வாங்க, நீங்கள் நாட்டை காப்பாற்றுங்க. வாழ்க திராவிட தமிழ் தேசியம். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கா.
ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தசை நடுங்க எட்டு வச்சு வராரு.